நமஸ்தே வீவர்ஸ், நான் இன்னைக்கு உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்க டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிச்சன்ல மாவு பிசைறது, மாவு உருட்டுறது, மாவு சப்பாத்தி மாவு எப்படி பண்றது, ஏன் சலிக்கிறது, இதெல்லாம் ஹிந்தில எப்படி சொல்லணும் அப்படின்ற விஷயம் வந்து கண்டிப்பா மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நம்ம ஹிந்தி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம பேசக்கூடிய எல்லா மாவு பிசைறதுல இருந்தும் சரி, மாவு உருட்டுறதும் சரி, எல்லாமே ஏன் சப்ஜி கட் பண்றதும் சரி, எல்லாமே ஹிந்தில எப்படி சொல்றது, நம்ம இவ்வளவு நாள் காய்கறி எப்படி வாங்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு பார்த்தோம். ஆனா இந்த விஷயம் வந்து முக்கியமா வந்து மாவு கிண்டுறது, மாவு தோசை ஊத்துறது, இதெல்லாம் வந்து ரெகுலரா வீட்டுல பேசக்கூடிய கிச்சன் வொக்காபுலரி சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸ் எல்லாமே கண்டிப்பா ஒவ்வொரு லேடிஸும் தெரிஞ்சிருக்க வேண்டிய முக்கியமான டாபிக். டே 35, இன்னைக்கு நம்மளோட டே 35 சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்தாச்சு. ரெண்டாவது மாசம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம கத்துக்கிட்ட நிறைய வெக்காபுலரி சென்டென்ஸ்ல நான் இன்னைக்கு கத்து தர போற முக்கியமான டாபிக் ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம், என்னோட subscribe day by day increase ஆகுறதுக்கு என்னோட thank you viewers, உங்களோட சப்போர்ட், உங்களோட விஷன்ஸ் எல்லாமே நான் நிறைவேற்றிட்டே இருக்கேன். சோ உங்களாலதான் இந்த அளவுக்கு ரீச் ஆகி டே 35க்கு நான் இன்னைக்கு வந்து நான் நிக்கிறேன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க. என்னோட சப்ஸ்கிரைப் ஆன நீங்க உங்க எல்லாருக்கும் thank you சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேன். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எனக்காக நீங்க செய்ய வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம், நான் ரெகுலரா கேட்கக்கூடிய விஷயம் தான். யாராவது வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம வெறும் நீங்க பயனடைஞ்சிட்டே வந்தீங்கன்னா அதுல எனக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. சோ உங்களுக்கு நான் ஃப்ரீ பிளாட்ஃபார்ம்ல நான் கொடுக்குற இந்த ஸ்போக்கன் ஹிந்தி உங்களோட டே பை டே இம்ப்ரூவ்மெண்ட்ல நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முடிஞ்ச அளவு என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் அண்ட் உங்களோட சப்ஸ்கிரைப் தான் என்ன இன்னைக்கு டே 35ல நிக்க வச்சிருக்கு. அதே மாதிரி 365 டேஸ்ல ஹிந்தி நான் உங்களை பேச வைக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நான் 365 டேஸ் நான் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணணும்னா அது கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கிச்சன் வொக்காபுலரி சென்டென்ஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஷிஃப்ட், அதாவது நம்ம இப்படி இப்படி சலிப்போம்ல, மாவு சலிப்போம்ல, அத வந்து எப்படி ஹிந்தில சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னா. சன்னா அப்படின்னா நம்ம இப்படி இப்படி சலிக்கிறது. கோதுமை, அரிசி மாவு, சப்பாத்தி மாவு, இதெல்லாம் நம்ம மைதா மாவு எல்லாத்தையும் நம்ம சலிப்போம்ல, அதுக்கு எப்படி சொல்லணும் சன்னா. இதுக்கு சென்டென்ஸ் ஆட்டா சந்தோ அப்படின்னா மாவை சளி எப்படி சென்டென்ஸா பேசணும்? ஆட்டா சாந்தோ அப்படின்னா மாவு சளி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நீடு, குயினா, அதாவது குங்னா, குங்னானா நீடு. மாவு வந்து இப்படி இப்படி நம்ம திரட்டுவோம்ல, மாவு தண்ணி ஊத்தி இப்படி பரட்டுவோம்ல, அதுக்கு குங்னா. அடுத்தது டோ, டோக்கு லோட்டி, லோட்டி மாவு பசஞ்சு இப்ப மாவு சலிச்சாச்சு, மாவை நீட் பண்ணியாச்சு. மாவு நீட் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு டோ ரெடி ஆகும்ல, அதுக்கு என்ன சொல்றது? அந்த டோக்கு வந்து லோட்டி, லோட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சப்பாத்தி மாவு ரெடியா மாவு மாதிரி உருண்டை பண்ணி வைக்கிறதுக்கு லோட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பேல்னா, பேல்னானா என்னது? சப்பாத்தி அப்படி பேல்டோ. பேல்னானா சப்பாத்தி நம்ம உருட்டுவோம்ல, நம்ம ரோல் ஷேப்பா பண்ணுவோம்ல, ரோல் அவுட் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? பேல்னா. என்ன சொல்லுவாங்க ஹிந்தில? பேல்னா. சப்பாத்தி அபி ஆப் 15 சப்பாத்தி பேல்னா அப்படின்னா நீ எனக்கு 15 சப்பாத்தி பேல் பண்ணி கொடு அப்படின்னா, பேல்னா பண்ணி கொடுன்னா நீ எனக்கு திரட்டி கொடு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது குட்னா. குட்னானா ரொம்ப சிம்பிள், ஈஸி, நீ ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். குட்னானா ஒண்ணுமே இல்லை, நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சம்டைம்ஸ் ஏலக்காய், இஞ்சி பூண்டு, அந்த மசாலாஸ் எல்லாம் நம்ம இப்படி இப்படி குட் பண்ணுவோம்ல, குட்னா. குட்னானா இடிக்கிறது. நம்ம அந்த ஒரு உரல் மாதிரி இருக்கும், அந்த உரல்ல வச்சு இப்படி இப்படி இடிப்போம்ல, அதுக்கு பேரு என்ன சொல்லுவாங்க ஹிந்தில? குட்னா. அதுக்கு பேரு ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? குட்னா, குட்னா. அடுத்தது சில்னா. சில்னானா நம்ம ஒரு உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட் இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம சீல் பண்ணுவோம்ல, பீல் பண்ணுவோம்ல, அப்படி இப்படி நம்ம பீல் பண்றதுக்கு பேரு என்ன சொல்லுவாங்க? சில்னா. சி இல் நா, சில்னா. சில்னா, சில்னானா நம்ம உரிக்கிறது. எதை உரிப்போம்? உருளைக்கிழங்கோட ஸ்கின் ரிமூவ் பண்ணுவோம், கேரட்டோட ஸ்கின் ரிமூவ் பண்ணுவோம். அதாவது நம்ம வெஜிடபிள்ஸ வந்து ஸ்கின் ரிமூவ் பண்றது. ஸ்கின் ரிமூவ் பண்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? Peel. Peel the banana, peel the potato, peel the carrot அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல படிச்சிருப்போம்ல, அதை ஹிந்தில எப்படி சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா சில்னா. இப்ப ஹிந்தில எப்படி சொல்லுவாங்க? சி இல்னா, சில்னா. சில்னானா peel the potato, peel the orange, peel the banana. அதுக்கு வந்து ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? சில்னா. அடுத்தது துபோனா. துபோனானா டிப் பண்றது. துபோனானா இப்ப நம்ம ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிரெட் இல்ல ரஸ்க் இல்ல பிஸ்கட் எல்லாத்தையுமே ஒரு காஃபி டீ இல்ல டிப் பண்ணி சாப்பிடுவோம்ல, டிப் பண்ணி சாப்பிடுவோம்ல, இந்த டிப் பண்ணி சாப்பிடுறதுக்கு என்ன சொல்லுவாங்க? டுபோனா. டுபோனானா டிப் பண்ணி சாப்பிடுறது, டுபோனா. அடுத்தது டால்னா. டால்னானா ஏ ஆட்டா உஸ்மே டாலோ. டால்னானா போடுறது, டால்னானா போடுறது. ஏ தாலி, தாலினா பிளேட்னு அர்த்தம். நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன், தாலினா பிளேட். இந்த பிளேட்ல சப்பாத்தி ஆட்டா டாலோ, டால்னா. டால்னானா போடுறது, டாலோ.
ये पानी के अंदर ये हल्दी डालो. ஹல்தி டாலோனா ஹல்திக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கேன்? மஞ்சள். ஹல்தி டாலோ. டால்னா, டால்னானா போடுறது, டால்னானா போடுறது, டால்டா இல்ல டால்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா டால்டா கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. டால்னானா போடுறது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பக்கானா. பக்கானானா ஆட்டா பக்காவ், சப்பாத்தி பக்காவ், சப்ஜி பக்காவ், சாவல் பக்காவ். பக்காவ்னா சமைக்கிறது, சமைக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க? பக்கானா. ஏ ஆளு பக்காவ் அப்படின்னா இந்த உருளைக்கிழங்க பக்காவ், பக்காவ்னா சமைக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆஜ் கியா பனாயா அப்படின்னு நம்ம கேட்கும் போது நம்ம என்ன சொல்லுவோம்? மேனே ஆலு கி சப்ஜி ஆர் சப்பாத்தி பனாயா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் சமைக்கிறதுக்கு ஹிந்தில எப்படி சொல்றது அப்படின்னா பக்கானா. என்ன சொல்லணும்? பக்கானா. அடுத்தது காட்னா. காட்னா இது ரொம்ப சிம்பிள், ஈஸி. காட்னானா நான் வந்து இப்போ பியாஸ் காட்ரா, காட்ரானா நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். காட்னானா கட்டிங், கட்டிங் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுவோம்ல, அது கட்டிங்க்கு ஹிந்தில எப்படி சொல்லுவாங்க? காட்னா. ஹிந்தில எப்படி சொல்லுவாங்க? காட்னா. அடுத்தது இப்போ இதை நம்ம ஒரு 10 வேர்ட்ஸ் கிச்சன் vocabulary சென்டென்ஸ் பார்த்தோம். இந்த vocabulary சென்டென்ஸ்ல நம்ம எப்படி பேசலாம் அப்படின்னு நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். பிஸ்கட் ஆப் டுபோனா சாய் பே டுபோகே காவோ. டுபோகே காவோனா டிப் பண்ணி டிப் பண்ணி சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். डालना आप चपाती के साथ मेथी डाल के आलू चपाती, मेथी चपाती बनाओ, मेथी रोटी बनाओ அப்படின்னா டால்னானா போடுறது அப்படின்னு. பக்கானா ஆஜ் கியா பக்கானே வாலே ஹே, நீ என்ன சமைக்க போற? ஆஜ் கியா பக்கானே வாலே ஹே, என்ன சமைக்க போற? ஆஜ் அபி கார்ன் சப்ஜி பனாओ அப்படின்னா நான் இன்னைக்கு கார்ன் சப்ஜி, அதாவது கார்ன்னா மக்கா, மக்கா மக்கான்னு சொல்லுவாங்க, மக்கான், அது வந்து நீ சம அப்படின்னு அர்த்தம். அடுத்தது காட்னா. आपके सामने मैंने सारे सब्जियां रखा, आपने ये पूरा को अच्छी तरह से दो के दो, நான் சொல்ல எழுத மறந்துட்டேன், தோனா வாஷ் பண்றது, दो के उसके बाद अच्छी से पोंछ के, पोंछ के ना தொடச்சிட்டு उसमें सब्जियां को काटो, उसकी सब्जी को काटो ना கட் பண்றது அப்படின்னு. ஆலு அபி கச்சா ஹே, கச்சா ஹேனா இப்ப நீங்க வந்து பக்கானா, பக்கா சமைக்கும் போது நமக்கு ஒரு சில நேரத்துல உருளைக்கிழங்கோ காயோ வேகாம வரும்ல, அதுக்கு என்ன சொல்லுவாங்க? கச்சே. கச்சே, கச்சேனா அப்படியே பச்சையா இருக்கு. இப்ப ஒரு சில காய்கறி எல்லாம் சமைக்கும் போது வேகாம வந்திருக்கும். ஒரு சக்கரவள்ளி கிழங்கே நீங்க எடுத்து சமைக்கும் போது அது வேகாம இருந்துச்சுன்னா அது என்ன சொல்லணும்? ஏ ஆலு ஆப்னே பக்காயா உஸ்மே அபி தக் கச்சா ஹேனா அது இப்ப வரைக்கும் வேகாம காயா இருக்கு அப்படின்னு அர்த்தம். கச்சா கேலா அப்படின்னா வாழைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. கேலானா பனானா. இது வந்து நான் உங்களுக்கு ஃப்ரூட் செக்ஷன்ல சொல்லித்தரேன். கச்சா பனானா அப்படின்றதுக்கு கச்சா கேலா. கச்சா கேலானா அதாவது பழுக்காம இருக்கிற காய்க்கு கச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க கச்சா ஏன்னா காயா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆலு அபி கச்சா ஹே, ஆலு அபி கச்சா ஹே. ஆட்டா தோனா தோ, அதாவது ஆட்டா தோந்தி தோ அப்படின்னா எனக்கு சலிச்சு குடு அப்படின்னு அர்த்தம். சலிச்சு குடுன்றதுக்கு என்ன சொல்லணும்? ஆட்டா தான் தோ, தான் தானா தோ அப்படின்னா நல்லா சலிச்சு குடு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது லோட்டி கற்கே தேதோ. லோட்டி கற்கே தேதோனா முஜே எனக்கு சப்பாத்தி ஆட்டா லோட்டி கற்கே தேதோனா எனக்கு நீ மாவா டோவா ரெடி பண்ணி கொடு, டோவா அப்படின்னு அர்த்தம். போல்னா பேல்னா, பேல்னானா ரோல் பண்ணி கொடு. முஜே சப்பாத்தி 15 பெல்கே தேதோ. பெல்கே தேதோனா எனக்கு பேல்னா, பெல்கே தேதோனா சப்பாத்தி இப்படி வச்சுட்டு இப்படி உருட்டுவோம்ல, அதுக்கு என்ன சொல்லுவாங்க? பேல்னா. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையுமே உங்க வீட்டுல கிச்சன்ல டெய்லி சமைக்கும் போது பேசக்கூடிய வார்த்தைகள். இது சப்பாத்திக்கு மட்டும் யூஸ் பண்ண வேணாம், வேற ஏதாவது சப்ஜிக்கு, வேற ஏதாவது அரிசி மாவு சலிக்கும் போது, கோதுமை மாவு சலிக்கும் போது இதுக்கெல்லாம் எப்படி சொல்லணும் அப்படின்றத ஃபாஸ்டா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டேன். அதாவது சான்னா, சான்னானா சலிக்கிறது. அடுத்தது குங்கினா, அதாவது நம்ம வந்து நீடு பண்ணுவோம்ல, இப்படி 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 நல்லா சப்பாத்தி மாவு திரட்டி இப்படி பசைவோம்ல, அதுக்கு வந்து குயினா. அடுத்தது டோ வந்து லோட்டி, லோட்டினா நம்ம வந்து மாவு ரெடி பண்றது. அடுத்தது பேல்னா, பேல்னானா நம்ம சப்பாத்தி திரட்டுறது, திரட்டி நம்ம ரவுண்ட் ஷேப்ல பண்ணுவோம்ல ரோலான், அதுக்கு வந்து பேல்னா. அடுத்தது குட்னா, குட்னானா இடிக்கிறது. முஜே அத்ரக் லோசன் குட்கே தேதோ, குட்கே தேதோனா எனக்கு இடிச்சு கொடு அப்படின்னு அர்த்தம். குட்னானா இடிக்கிறது அப்படின்னு அர்த்தம். சில்லா, சில்லானா பீல் பண்றது. பீல் பண்றதுன்னா உருளைக்கிழங்க உரிக்கிறதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? சில்னா. அடுத்தது தோப்னா, தோப்னானா நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி சாப்பிடுறது, துபோனா. அடுத்தது டால்னா, டால்னானா போடுறது. அடுத்தது பக்கானா, பக்கானா சமைக்கிறது, அதாவது குக் பண்றது. அடுத்தது காட்னா, காட்னானா கட் பண்றது. காட்னானா என்ன பண்றது? கட் பண்றது, காட்னா. அதாவது அது கச்சே, கச்சேனா என்னது? காயா பழுக்காம இருக்கிறதுக்கு கச்சே. சரி, இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்ட இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா நீங்க வீட்ல பேசும்போது ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எங்கேயாவது ஏதாவது ஒரு வார்த்தைகள்ல டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க உங்களுக்கு இது இல்லாம வீட்ல நீங்க சமைக்கும் போது பேசக்கூடிய வார்த்தைகள், அதாவது இதுல எழுதாத சில வார்த்தைகள்லாம் சொல்லி கொடுத்தேன். வாஷ் பண்றதுக்கு பேரு தோ தோக்கே தேதோ அப்படின்னு, அதாவது வாஷ் பண்ணி கொடு. போச்கே தேதோ அப்படின்னா தொடச்சு கொடு. இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன். வேற என்ன வார்த்தைகள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு 10 வேர்ட்ஸ் மட்டும், ஒரு நாளைக்கு 10 வேர்ட்ஸ் அப்படின்னு நான் எடுத்துட்டு வரேன். நம்ம ஒவ்வொரு நாளைக்கு டே பை டேவா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்க ஆரம்பிப்போம். எடுத்த உடனே வீட்டுல இருக்கிற எல்லா விஷயங்களையும் பேசி நம்ம தெரிஞ்சு கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப டஃப்பான விஷயமா இருக்கும். எடுத்தோடனே 100 வேர்ட்ஸ் 50, சில யூடியூப் வீடியோஸ் எல்லாம் ஒரே நாளைக்கு 100 வேர்ட்ஸ் சொல்லித்தரேன், 50 வேர்ட்ஸ் சொல்லித்தரேன். கண்டிப்பா அதுல நமக்கு ஒரு 5 தான் நம்ம மைண்ட்ல போய் பதியும். உங்களுக்கு மேக்சிமம் ஒரு 10 வேர்ட்ஸ் 12 வேர்ட்ஸ் நான் எடுத்துட்டு வந்து சொல்லித்தரேன்னா அதுக்கு ரீசன் வந்து உங்களால டக்குன்னு அந்த விஷயத்த ஞாபகப்படுத்தி பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு இன்னைக்கு கிச்சன் வெக்காபுலரி சென்டென்ஸ்ல சென்டென்ஸஸ் நான் சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி வார்த்தைகள் எப்படி, அந்த வார்த்தைகள் என்ன பண்றது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். கண்டிப்பா மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸ்டார்டிங்லயே நான் சொன்னேன், ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இல்ல இதை விட பெட்டரா படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்ல, மேல இருக்க ஆன்லைன் நம்பருக்கு எனக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா இல்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா 9500116572 அப்படின்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் அவைலபிளா இருக்கு. இதை விட பெட்டர் வெர்ஷனா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ்ல நிறைய வகையில பிராக்டிக்கலா 1:1 இந்த ரேஷியோல நம்ம டீச் பண்றதுனால உங்களுக்கு இன்னும் பெட்டர் ரிசல்ட், இன்னும் குயிக்கா 1 வீக்லயே உங்களால ஹிந்தி பேச வைக்க முடியும் என்னால அப்படின்னு நான் சேலஞ்ச் பண்ணி நான் சொல்லுவேன். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Until bye bye, take care.